அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வாகன ஓட்டிகளே உஷாராக இருங்கள். வருகிறது புதிய மாற்றங்கள், பல விதிமுறைகள் தற்போது வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய விதிமுறைகள், இதை கடைபிடிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு அபராதம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டிகள் புதிய விதிமுறைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக பல மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழகத்தில் மட்டும்தான் அதிகமான உயிரிழப்புகள் வாகன ஓட்டிகள் மூலியமாக ஏற்படுது அப்படின்னும் புதிய அறிவிப்பு தற்போது வெளியாகிறது. அதன்படி வாகன ஓட்டிகளுக்கு புதிய விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக வாகன ஓட்டிகள் வாகனத்தை எடுக்கும்போது என்னென்னலாம் அவங்க கையில் வச்சிருக்கணும், எதிர இருந்தால் அவங்க வந்து வாகனத்தை ஓட்ட வேண்டும் எல்லாமே தற்போது போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக வாகன ஓட்டிகள் கட்டாயம் நம்பர் பிளேட் பொறுத்திருக்க வேண்டும். அப்படி நம்பர் பிளேட் பொறுத்திருந்தாலும் நம்பர் சரியாக தெரியவில்லை என்றால் அதற்கும் அபராதம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று வாகன ஓட்டிகள் நம்பர் பிளேட்டில் எந்த விதமான ஸ்டிக்கர்களை பயன்படுத்தக்கூடாது. தமிழக அரசு வாகன ஓட்டிகளுக்கு குறிப்பாக நம்பர் பிளேட் எந்த சைஸில் எந்த சைஸில் மட்டும் இல்லாமல் எந்த நம்பர் பிளேட் எந்த டெம்ப்ளேட்டாக இருக்கணும் அப்படின்னும் தமிழக அரசு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த டெம்ப்ளேட் மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். அந்த நம்பர் பிளேட் வந்து உடஞ்சிருந்தாலோ இந்த நம்பர் பிளேட்டில் நம்பர் வந்து சரியாக தெரியவில்லை என்றாலோ அவர்களுக்கும் அபராதம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக வாகன ஓட்டிகள் கட்டாயம் லைசன்ஸ், ஆர்டிஓ, குறிப்பாக லைசன்ஸ் மட்டுமே இல்லாமல் அவங்களோட ஆர்சி புக், அவங்களோட இன்சூரன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். அப்படி வைத்திருக்கவில்லை என்றாலும் அவர்களுக்கும் அபராதம் வசூலிக்கப்பட வேண்டும். குறிப்பாக இந்த புகைப்படத்தில் பார்ப்பது போல வாகன ஓட்டிகள் நம்பர் பிளேட் டிசைனாக பயன்படுத்தப்படக்கூடாது என அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு செல்லாமலேயே நீங்கள் ஆன்லைன் மூலமாக லைசன்ஸ் பெறுவது திட்டம் வந்து தற்போது அறிமுகம் செய்யப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புதிதாக கார் வாங்கும்போது அந்த காரில் நம்பர் பிளேட் கொடுக்க மாட்டாங்க. அதாவது ஃபார் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னும் இதற்கு முன்னாடி பயன்படுத்தி வந்தாங்க. தற்காலிகமாக நம்பர் பிளேட் வந்து கொடுக்கப்படுறாங்க. அதாவது மஞ்சள் நம்பர் பிளேட்டில் சிவப்பு கலரில் நம்பர் வந்து டெம்பரரியாக உங்களுக்கு கொடுக்கப்படுவாங்க. அது ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரிஜினல் நம்பர் கொடுக்கப்படுவாங்க. இந்த திட்டம் எல்லாமே தற்போது அமல்படுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.